மோஜோ ப்ராஜெக்ட்ஸ் நிறுவனம் ஏற்பாட்டிலான மீண்டும் SPB 2.0 சனிக்கிழமை டிசம்பர் 6ஆம் தேதி ஜெப் கோலாலம்பூர் அரங்கில் நடைபெறவுள்ளது. இரவு மணி 7:30க்கு தொடங்கும் இந்நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகர்கள் மற்றும் இசை கலைஞர்கள் பங்கேற்று SP பாலசுப்ரமணியத்தின் பாடல்களை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருவார்கள் என்று மோஜோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. சுமார் 3 மணி நேரம் நடைபெறவிருக்கும் இந்நிகழ்ச்சிக்கு சுமார் 1500 ரசிகர்கள் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மோஜோ ப்ராஜெக்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ரத்னா கே நடராஜன் தெரிவித்துள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற மீண்டும் SPB நிகழ்ச்சியை காட்டிலும் வெவ்வேறு பாடல்களும் அங்கங்களும் இடம்பெறவுள்ளதாக அவர் கூறினார்.
இந்த வாட்டி வந்து ஒரு 33 பாட்டு கிட்ட பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நாளைக்கு பொறுத்து இருக்குது, டைமிங் எப்படி ஓடுதுன்னு. ஸோ சில பாட்டுங்க வந்து நம்ம மாற்றலை. ஃபார் எக்ஸாம்பிள் இளைய நிலா திங்ஸ் அந்த மாதிரி, அதான் சரண் சார் சொல்லியிருந்தார் புக் மார்க் சாங்ஸ் மாதிரி. ஸோ அந்த மாதிரி சாங்ஸ்லாம் இருக்குது. ஆனால் ஃபாஸ்ட் நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. 80s 70ஸ்குள்ளே கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ அது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டாக தான் இருக்கும் பாருங்கள் நாளைக்கு. ரிஹர்சல் சென்னையில் நினச்சி ஃபுல்லாக.
இன்று கோலாலம்பூரில் நடைபெற்ற மீண்டும் SPB 2.0 இசை நிகழ்ச்சிக்கான செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். பிரபல பின்னணி பாடகர்கள் SPB சரண், விஜய் பிரகாஷ், சைந்தவி, ஆனந்த் அரவிந்தாக்ஷன், பிரியங்கா ஆகியோர் SPBயின் பாடல்களை பாடி ரசிகர்களை மகிழ்விக்க உள்ளனர். இன்றளவும் இசை நிகழ்ச்சிகள் மற்றும் பாடல்கள் மூலம் தமது தந்தையின் குரலை நினைவுகளாக சுமந்து வரும் மலேசியா மற்றும் உலகமெங்கும் உள்ள ரசிகர்களுக்கு பாடகர் சரண் தமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
உலகெங்கும் இத்தனை பேர் அப்பாவை வந்து நேசிக்கிறாங்க, அவருடைய பாடல்கள் கேட்குறாங்க அப்படின்னா you're all keeping him alive. And ஒவ்வொரு வாட்டியும் நான் மேடை ஏறும்போது அப்பாவுடைய பாடல்கள் நான் பாடும்போது அது வந்து நாங்கள் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிற அந்த ஒரு வாய்ப்பு தான். What else can I give all of you who made SPB what he is than to entertain you with his music?
இதுவரை இந்நிகழ்ச்சிக்கான 80 விழுக்காட்டு டிக்கெட்டுகள் விற்பனையாகியுள்ளன. டிக்கெட் பெற விரும்புவோர் exitix.com.my எனும் அகப்பக்கத்தில் அதனை வாங்கிக் கொள்ளலாம்.